இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சிக்ஸ்த்து ஃபஸ்ட் டேர்மில் இருக்கிற பாலிட்டி லெசனில் ஃபஸ்ட் லெசன் வந்து பார்க்க போகிறோம். ஓகேவா? பன்முகத்தன்மையினை அறிவோம். பன்முகத்தன்மையினை அறிவோம். ஓகேவா? ஸ்டாண்டர்ட் வைஸ் போக போகிறோம். ஓகேவா? First term, second term, third term இதெல்லாம் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அப்படியே வீடியோ வந்துக்கிட்டே இருக்கும். ஓகேவா? ஓகே, நம்ம பார்க்கலாம். இதில் வந்து மாணவர் ஒன்று, மாணவர் ரெண்டு, மாணவர் மூணுன்னு கொடுத்துருக்காங்கல்ல, இது ஜஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? தெரியாமல் இருக்க மாட்டீங்க, அப்படி தெரியாதவங்களுக்கு பார்த்துக்கோங்க. தாய்மொழி வந்து தமிழாக இருக்கிறவங்க வந்து என்ன உணவு சாப்பிடுவாங்கன்னா அரிசி. நம்மலாம் பொங்கல் கொண்டாடுறோம்ல, அந்த இது அரிசி வச்சு பண்ணுவோம் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் மலையாளம் வந்து தாய்மொழியாக இருக்கிறவங்க வந்து ஓணம், மலையாளம் வந்து தாய்மொழியாக இருக்கிறவங்க வந்து ஓணம் கொண்டாடுவாங்க. புட்டு வந்து அவங்களோட உணவாக இருக்கும். அதுக்கப்புறம் ஹிந்தி வந்து தாய்மொழியாக இருக்கிறவங்க வந்து ஹோலி, ஹோலி பண்டிகை வந்து கொண்டாடுவாங்க. சப்பாத்தி வந்து அவங்களோட உணவாக இருக்குங்கிறாங்க. ஓகேவா? ஓகே. உங்கள் வகுப்பறையில் உள்ள மாணவர்களை கவனிங்கள். அவர்கள் யாராவது ஒருவரை போல் மற்றவர் இருக்கிறார்களா? கீழ்காணும் அட்டவணைகளை கவனி. இப்போ சொன்னதான் கொடுத்துருக்காங்க. கீழ்கண்ட அட்டவணையில் இருக்கும் மூன்று மாணவர்களிடையே ஒருவரிடமிருந்து ஒருவர் வேறுபட்டு இருப்பதை நாம் புரிந்து கொள்கிறோம். நாம் ஒவ்வொருவரும் பல்வேறு விதமான மொழிகள், உணவு பழக்க வழக்கங்கள், விழாக்கள் மற்றும் பண்பாடுகளை பின்பற்றுகிறோம். இதேபோல் நம் நாட்டில் பல்வேறு பகுதியில் வாழும் மக்கள் தங்கள் வாழ்க்கை முறைகளினால் வேறுபட்டு இருக்கிறார்கள். அதாவது வாழ்க்கை முறையில் வேறுபட்டு இருக்கிறார்கள். ஓகேவா? நாம் பல்வேறுபட்ட பின்புலங்கள், பண்பாடுகள், வழிபாட்டு முறைகளை சார்ந்து இருப்பினும் ஒற்றுமையாக இருக்கிறோம். இதுதான் என்ன சொல்கிறாங்கன்னா பன்முகத்தன்மை. நம்ம வந்து ஒவ்வொருத்தோட க ப பழக்க வழக்கங்கள் எல்லா விஷயத்துலையுமே வழிபாடு, நம்மளோட கல்ச்சர் எல்லா விஷயத்துலேயும் வேறுபாடு இருந்தாலும் நம்ம எல்லாருமே ஒற்றுமையாக இருக்கிறோம். இந்தியாவில் பார்த்தா எல்லா இருக்கிற எல்லா மாநிலத்துலேயும் ஒவ்வொரு விதவிதமாக இருப்பாங்க. அந்த மாநிலத்துக்குள்ளே மாவட்டத்தில் பார்த்தா அதுலேயும் டிஃப்ரெண்ட், கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்கும். ஓகேவா? அந்த மாக அந்த மாதிரி இருந்தாலும் நம்மள இந்தியருங்கிறது வந்து எல்லோரும் ஒத்துமையாக இருக்கும். ஓகேவா? அந்த மாதிரி இருந்தாலும் நம்ம வந்து ஒத்துமையாக இருக்கும். அதுதான் சொல்கிறாங்க பன்முகத்தன்மை அப்படிங்கிறாங்க. இந்தியாவில் பன்முகத்தன்மை. இந்தியா ஏறத்தாழ ஐந்தாயிரம் ஆண்டுகள் வந்து பழமை வாய்ந்த நாகரிகத்தின் தாயாக இருக்குது அப்படிங்கிறாங்க. அதாவது இந்தியா வந்து பன்முகத்தன்மைய நாடாக இருக்குது. அதே நேரம் வந்து பழமை வாய்ந்த நாகரிகம் அப்படிங்கிறாங்க. ஓகேவா? இந்தியா வந்து ஒரு பழமை வாய்ந்த நாகரிகம்ங்கிறாங்க. எத்தனை வருஷம் பழமை வாய்ந்த நாகரிகங்கிறாங்க? ஐயாயிரம் ஆண்டுகள் வந்து பழமை வாய்ந்த நாகரிகம்ங்கிறாங்க. இந்தியாவில் காணப்பட்ட பல்வேறு வளங்களினால் ஈர்க்கப்பட்டு உலகின் பல்வேறு பகுதியிலிருந்து பல்வேறு இன மக்கள் வந்தனர். சிலர் உள்ளூர் மக்களுடன் சேர்ந்து வணிகம் செய்யவும் மற்றவர்கள் படையெடுப்பு காரணமாகவும் இந்தியாவுக்கு வந்து வருகை தந்தனர். நில வழியாகவும் கடல் வழியாகவும் பல்வேறு இன மக்கள் இந்தியாவுக்குள் இடம்பெயர்ந்தனர். ஆகையினால் என்ன உருவாச்சுன்னா, யாரெல்லாம் வந்தாங்கன்னா திராவிடர்கள், நிக்கோட்டரிகள், ஆரியர்கள், ஆல்பைன்கள் மற்றும் மங்கோலியர்கள் போன்ற எல்லாருமே நவீன இந்திய இனத்தவரின் ஒரு பகுதியாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
நவீன இந்தியா நவீன இந்திய இனத்தவரின் ஒரு பகுதினா யாரெல்லாம்? மொத்தம் அஞ்சு பேர் கொடுத்துருக்காங்க. திராவிடர், ஓகேவா, நீக்கிட்டர்கள், ஆரியர்கள், அல்பைன்கள், மங்கோலியர்கள். ஓகேவா? மேலும் இந்தியாவிலிருந்து பல்வேறு பகுதிகளுக்கு சென்று தங்கினர். இவ்வாறு இடம்பெயர்ந்து தங்கியதே இந்தியாவில் பன்முகத்தன்மை மேலோங்கி இருக்க காரணமாக உள்ளது. இந்தியாவில் காணப்படும் பன்முகத்தன்மையினை பின்வரும் தலைப்புகளில் காணலாம். இந்தியாவில் காணப்படும் பன்முகத்தன்மையினை நம்ம வந்து பின்வரும் தலைப்பில் காணலாங்கிறாங்க. என்னென்ன தலைப்புனா, நில அமைப்புகள், வாழ்வியல் முறையில் முறைகளில் பன்முகத்தன்மை, சமூக பன்முகத்தன்மை, சமய பன்முகத்தன்மை, மொழிசார் பன்முகத்தன்மை, பண்பாட்டு பன்முகத்தன்மை, இந்த மாதிரி இருக்குங்கிறாங்க. ஓகேவா? மொத்தம் வந்து அஞ்சு தலைப்பில் வரும். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சிக்ஸ்த்தில் ஃபஸ்ட் டேர்மில் பாலிட்டியில், ஓகேவா, சிக்ஸ்த்து ஃபஸ்ட் டேர்மில் பாலிட்டியில் வந்து ஃபஸ்ட் லெசன் வந்து பார்க்க போகிறோம். பன்முகத்தன்மையினை அறிவோம். பன்முகத்தன்மையினை அறிவோம். அதாவது தாய்மொழி வந்து தமிழாக இருக்கும்போது அவங்களோட உணவு வந்து என்னதான் இருக்குன்னா அரிசி. ஓகேவா? விழா வந்து பொங்கல். அதே இது தாய்மொழி மலையாளமாக இருக்கும்போது உணவு வந்து புட்டு, விழா வந்து ஓணம். அதே இது தாய்மொழி ஹிந்தியாக இருக்கும்போது உணவு வந்து சப்பாத்தியாக இருக்கும், விழா வந்து ஹோலியாக இருக்கும். ஓகேவா? நாம் பல்வேறுபட்ட பின்புலங்கள், பண்பாடுகள், வழிபாட்டு முறைகளை சார்ந்து இருப்பினும் ஒற்றுமையாக வாழ்கிறோம். இதுவே பன்முகத்தன்மை எனப்படும் அப்படிங்கிறாங்க. அதாவது இந்தியாவில் வந்து எல்லா மாநிலத்திலையும் வந்து உணவு, விழாக்கள் எல்லாமே மாறுபடும். ஆனால் வந்து நம்ம இந்தியருங்கிற உணர்வில் வந்து ஒற்றுமையாக இருக்கிறோம். ஓகேவா? அதை தான் வந்து பன்முகத்தன்மை அப்படிங்கிறாங்க. இந்தியாவில் பன்முகத்தன்மை எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். இந்தியா ஏறத்தாழ ஐந்தாயிரம் ஆண்டுகள் வந்து பழமை வாய்ந்த நாகரிகத்தின் தாயகமாக விளங்குது அப்படிங்கிறாங்க. இந்தியா வந்து ஒரு பழமை வாய்ந்த நாகரிகம் அப்படிங்கிறாங்க. பழமை வாய்ந்த நாகரிகம் எதுனா இந்தியா. அது எத்தனை வருஷம் பழமை வாய்ந்ததுன்னு கேட்டால் ஐயாயிரம் வருடம். ஓகேவா? ஐந்தாயிரம் வருடம் வந்து பழமை வாய்ந்த நாகரிகம்னு சொல்கிறாங்க. திராவிடர்கள், நீக்கிட்டர்கள், ஆரியர்கள், ஆல்பைன்கள் மற்றும் மங்கோலியர் இது எல்லாருமே நவீன இந்திய இனத்தவரின் ஒரு பகுதியாக இருக்கிறாங்க. திராவிடர்கள், நீக்கிட்டோர்கள், ஆரியர்கள், அல்பைன்கள் மற்றும் மங்கோலியர் இவங்க எல்லாருமே நவீன இந்திய இனத்தவரின் ஒரு பகுதியாக இருக்கிறாங்கன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்புறம் இந்தியாவில் காணப்படும் பன்முகத்தன்மையினை பின்வரும் தலைப்புகளை வந்து காணலாங்கிறாங்க. நில அமைப்பு மற்றும் வாழ்வியல் முறைகளில் பன்முகத்தன்மை, சமூக பன்முகத்தன்மை, சமய பன்முகத்தன்மை, மொழிசார் பன்முகத்தன்மை, பண்பாட்டு பன்முகத்தன்மை. அதாவது நில அமைப்பிலையும் வாழ்வியல் முறைகளிலும் வேறுபாடு இருந்தாலும் நம்ம ஒற்றுமையாக இருக்கிறோம். சமூக முறையில் வே மக்கள் வந்து என்ன இதில் இருந்தாலும் நம்ம வந்து ஒற்றுமையாக இருக்கிறோம். சமய இதில் வந்து வேறுபாடுகள் இருந்தாலும் நம்ம ஒற்றுமையாக இருக்கிறோம். மொழி விஷயத்தில் வேறுபாடு இருந்தாலும் ஒற்றுமையாக இருக்கிறோம். பழக்க வழக்கங்கள், பண்பாடு அந்த இதுலேயும் நம்ம வந்து வேறுபாடு இருந்தாலும் ஒற்றுமையாக இருக்கிறோங்கிறாங்க. ஃபஸ்ட்டு தலைப்பான நில அமைப்பு மற்றும் வாழ்வியல் முறைகளை பன்முகத்தன்மையும் கொடுத்துருக்காங்க. அதாவது கண்டங்கிறது வந்து என்னன்னு சொல்கிறாங்கன்னா, மலைகள், பீடபூமிகள், சமவெளிகள், ஆறுகள், கடல்கள், பள்ளத்தாக்கு போன்ற பல்வேறு இயற்கை பிரிவுகள் மற்றும் காலநிலைகளை கொண்ட மிக பரந்த நிலப்பரப்பாகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவை எல்லாமே இந்தியா வந்து பெற்றிருக்கிறனால இந்தியா வந்து ஒரு துணைக்கண்டம் அப்படிங்கிறாங்க. ஓகேவா? மலை இருக்கணுமா, பீடபூமி இருக்கணுமா, சமவெளி, ஆறு, கடல், பள்ளத்தாக்கு இது எல்லாமே இருக்கணுமாமா. அப்படி இருக்கிற இருக்கிறது வந்து என்னென்னா கண்டங்கிறாங்க. ஆனால் இந்தியா வந்து ஒரு நாடு. ஓகேவா? ஆனால் கண்டத்துக்குள்ள பண்புகள் எல்லாமே இந்தியா பெற்றிருக்கனால இந்தியா வந்து ஒரு துணை கண்டம்னு சொல்கிறாங்க. ஓகேவா? இக்காரணிகளை நாட்டின் பல்வேறு நில அமைப்புகளில் வாழும் மக்களின் மீது தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. ஓகே, நெக்ஸ்ட் வந்து ஒரு பகுதியின் பொருளாதார நடவடிக்கைகளை அதன் நிலவியல் மற்றும் காலநிலை கூறுகள் தான் தீர்மானிக்கிறது. ஒரு பகுதியில் உள்ள பொருளா பொருளாதார நடவடிக்கையை வந்து எது தீர்மானிக்கும்னா நிலவியல் மற்றும் காலநிலை கூறுகளும் தீர்மானிக்குமாமா. ஏன்னா அது என்ன அங்கே வந்து என்ன காலநிலை நிலவுதோ அதுக்கேற்ற மாதிரி வியாபாரம், விளையிற வள வளர்ச்சி, அதாவது விவசாயம் எல்லாமே நடக்கும். அதுக்கேற்ற மாதிரி பொருளாதார நடவடிக்கை இருக்கும். அதுதான் சொல்கிறாங்க. ஓகேவா? அதேமாதிரி ஒரு பகுதியின் தாவரம் மற்றும் விலங்குகளின் வளம் என்பது அப்பகுதியில் நிலம் இயற்கை அக்க பகுதியில் நிலவும் இயற்கை மற்றும் காலநிலை பொறுத்து வந்து மாறுபடுங்கிறாங்க. ஓகேவா? அதாவது ஒரு பகுதியில் வந்து தாவரத்தோட தாவரம் மற்றும் ஒரு தாவரம் இருக்குது, விலங்கு இருக்குது, அதோட வளம் வந்து எதை பொறுத்து தீர்மானிக்கிறாங்கன்னா இயற்கை காலநிலை. இப்போ நல்லா விளைஞ்சி வந்துட்டு இருக்கு, மழை பெஞ்சிட்டேன்னா அந்த ப விவசாயம் வந்து ரொம்ப போயிடும். இப்போ தேவையான இடத்துல மழை பெஞ்சு வச்சுக்கோ, அந்த விவசாயம் வந்து வளரும். ஓகேவா? அதை தான் சொல்கிறாங்க. விலங்குகளுக்கு தேவையான உணவு கிடைக்கலனா ஏதோ கா ஏதோ பொறுத்து வந்து காலநிலை பொறுத்து உணவு கிடைக்கல, அப்போ விலங்குகளோட உணவு உணவு கிடைக்கலன்னு என்ன ஆகும், அது பாதிப்படையும். அதை தான் சொல்கிறாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து பாக்ஸ். உங்களுக்கு தெரியுமா, மேகாலயாவில் உள்ள மௌசின்ராம் அதிக மழை பெய்யும் பகுதியாகும் சொல்கிறாங்க. ஓகேவா? மேகாலயாவில் உள்ள மௌசின்ராம் வந்து அதிக மழை பொழியும் பகுதின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி குறைவான மழை பொழியும் பகுதி வந்து எது சொல்லியிருக்காங்கன்னா ராஜஸ்தானில் உள்ள ஜெய்சால்மர். ஓகேவா? ராஜஸ்தானில் உள்ள ஜெய்சால்மர் வந்து குறைவான மழை பொழியும் பகுதி அப்படிங்கிறாங்க. இதை வந்து எப்படி ஞாபகத்தில் வச்சுக்கலான்னா, மேனா என்னது, மேகம்னு வச்சுக்கோங்க. ஓகேவா? மேகத்தில் உள்ள கலா வந்து ரொம்ப சீன் போடுறா. ஏன்னா அங்கே அந்த அவள் இடத்து பக்கத்தில் நல்ல மழை பொழியுதாமா. ஓகேவா? கலா வந்து ரொம்ப சீன் போடுறா, ஏன்னா அது வந்து அவள் இடத்து பக்கத்தில் நல்லா மழை பொழியுது. ஓகேவா? இது வெறும் ஷார்ட்கட் தான், ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு ராஜஸ்தானில் உள்ள ஜெய்சால்மர் வந்து குறைவான மழை பொழியும் பகுதி அப்படிங்கிறாங்க. ராஜா இருக்காராமா, ஒரு அந்த ராஜா வந்து என்ன சொல்கிறாருன்னா, எனக்கு வந்து ஷா சால்வை வந்து போடணுங்கிறாங்க. ஆனால் வந்து மக்கள் வந்து சால்வை கொடுக்கல. அதனால் அந்த பகுதியில் வந்து குறை மன்னனோட இது இல்லைனால குறைவான மழை பொழியுது அப்படின்னு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஓகேவா? சில இதை காமெடின்னு ஞாபகத்தில் வச்சுக்கலாம், இதெல்லாம் ஷார்ட்கட்டாக அப்படின்னு நினைக்கிற மாதிரி ஞாபகத்தில் வச்சாதான் எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி ஷார்ட்கட் வச்சா வந்து நமக்கு ஞாபகம் நிற்காது. ஓகேவா? சில இதை காமெடியாக வச்சுக்கணும், சில இதை ஷார்ட்கட்டான்னு யோசிக்கிற அளவுக்கு வச்சுக்கணும். அப்போ தான் ஞாபகத்தில் வரும். ஓகேவா? பரீட்சையில் அதுக்கேற்ற மாதிரி நான் கொண்டு போயிட்டுருக்கேன். ஓகே, இது வரைக்கும் ஒரு டைம் ரீகேப் பார்த்துடலாம். ரீகேப் வந்து ரொம்ப முக்கியம்ப்பா, ஸ்கிப் பண்ணாதீங்க.
பன்முகத்தன்மைனா என்னது? எவ்வளோ வேற்று வேற்றுமை இருந்தாலும் ஒற்றுமையாக வாழணும், அதுதான் பன்முகத்தன்மை. இந்தியா வந்து பழமை வாய்ந்த நாகரிகம். அது எத்தனை வருஷம் பழமையானதுன்னா ஐயாயிரம் வருஷம் பழமையானது. நவீன இந்திய இனத்தவரின் ஒரு பகுதியாக இருந்தவங்கன்னா யாருன்னா திராவிடர், நிக்கோட்டியர்கள், ஆரியர்கள், ஆல்பைன்கள், மங்கோலியர்கள். ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து இந்தியா வந்து ஒரு துணைக்கண்டம். இந்தியா வந்து ஒரு துணைக்கண்டம். நெக்ஸ்ட் பள்ளத்தாக்குன்னா பள்ளத்தாக்கு, தீவு, பாலைவனம், மலைகள், சமவெளி, கடற்கரை இதெல்லாம் இமேஜ் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஒரு பகுதியின் பொருளாதார நடவடிக்கை வந்து எது தீர்மானிக்கணும்? நிலவியல் மற்றும் காலநிலை கூறுகள் தான் தீர்மானிக்கும். ஓகே, அதே மாதிரி தாவரம் மற்றும் விலங்குகளை வளத்தை வந்து எது தீர்மானிக்கும்னா இயற்கை மற்றும் காலநிலை. இதில் ரெண்டுமே காலநிலை வருது. ஓகேவா? பொருளாதார நடவடிக்கைன்னா நீக்கா ஃபஸ்ட்டு எழுத்த கூட நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கலாம், நீக்கா அப்படின்னு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து தாவர விலங்குகள் வழக்கு ஈக்கா. ஓகேவா? அப்படி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அண்டர்ஸ்டாண்டும் பண்ணிக்கோங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் மேகாலயாவில் உள்ள மோசின்ராமில் வந்து அதிக மழை பொழியுது. ராஜஸ்தானில் உள்ள ஜெய்சால்மரில் வந்து குறைவான ம குறைவான மழை பொழியும் பகுதி அப்படிங்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்து சமூக பன்முகத்தன்மை. அதாவது சமூகம் என்பது பொது நலத்துக்காக மக்கள் இணைந்து வாழ்கிற இடத்த தான் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா சமூகம் அப்படிங்கிறாங்க. அதே இது மக்களின் மேம்பட்ட வாழ்க்கை முறைக்கு சமுதாயங்கள் வந்து ஒன்றோட ஒன்று சேர்ந்து வாழ்ந்தால் அது வந்து சமுதாயம் அப்படிங்கிறாங்க. பொது நலத்துக்காண்டி நம்மளோட தேவைக்காண்டி வாழ்ந்தால் அது சமூகம். தன்னை வந்து மேம்படுத்தி கொள்வதற்காண்டி ஒன்றை ஒன்று சார்ந்து இருக்கிறது சமுதாயம் அப்படிங்கிறாங்க. சமூகத்தின் அடிப்படை அலகு வந்து என்னதுன்னா குடும்பம். சமூகத்தின் அடிப்படை அலகு வந்து என்னென்னா குடும்பம். நெக்ஸ்ட்டு தோடர் பழங்குடியின மக்கள். இந்த இமேஜில் கொடுத்துருக்காங்கல்ல, இவங்க தான் தோடர் பழங்குடியின மக்கள். இந்த தோடர் பழங்குடியின மக்கள் எங்கே இருக்காங்கன்னா நீலகிரி பகுதியில் வந்து இருக்காங்க. நெக்ஸ்ட்டு இந்தியா ஒரு மதசார்பற்ற நாடு. ஓகேவா? இந்தியா வந்து மதசார்பற்ற நாடு நமக்கு எல் நமக்கு ஆல்ரெடி தெரியும். அதே மாதிரி இந்தியாவில் வந்து என்னென்ன மதம்லாம் இருக்குன்னா இந்து மதம், இஸ்லாமிய மதம், கிறிஸ்துவ மதம், சீக்கிய மதம், புத்த மதம், சமண மதம், ஜொராஷ்டிரிய மதம். ஓகேவா? இதில் வந்து நமக்கு தெரியாது வந்து ஜொராஷ்டிரிய மதம் தெரியாது, சிலவங்களுக்கு சீக்கிய மதம் தெரியாமல் இருக்கலாம். ஓகேவா? அதனால் ஜொராஷ்டிரிய மதமும் சீக்கிய மதமும் இந்தியாவில் இருக்குது. ஓகேவா? அதே மாதிரி இந்தியாவில் இல்லாத ஒரு மதம் வந்து யூஸ் பண்ணாத மதம் வந்து இருக்குது. நம்ம புக் பேக்கில் பார்ப்போம். அது என்னன்னு தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? இல்லைனா நம்ம புக் பேக் பார்த்துட்டு வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து மொழிசார் பன்முகத்தன்மை. இந்தியாவில் வந்து ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பு படி இந்தியாவில் நூற்றி இருபத்தி ரெண்டு முக்கிய மொழிகளும் நூற்றி ஐநூற்றி சாரி ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றொம்போது பிற மொழிகளையும் கொண்டுள்ளது அப்படிங்கிறாங்க. ஓகேவா? நூற்றி இருபத்தி ரெண்டு முக்கிய மொழிகளையும் ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றொம்போது பிற மொழிகளையும் கொண்டுள்ளதுங்கிறாங்க. இதை வந்து எப்படி ஞாபகத்தில் வச்சுக்கலாம்னா முக்கிய மொழின்னு வரும்போது ரெண்டு ரெண்டு டைம் ரெண்டு வந்து வரும். பிற மொழிகள்னு வரும்போது ரெண்டு டைம் ஒன்பது வந்து வரும். ஓகேவா? அப்படி ஞாபகத்தில் வச்சுட்டாலே மீதி இதை வந்து நம்ம திருப்பி திருப்பி படிக்கிறதுல ஞாபகம் வந்துடும்.
இந்தோ ஆரியன், திராவிடன், ஆஸ்ட்ரோ ஆஸ்டிக், சீன திபெத்தியன் ஆகிய நான்கு முக்கிய மொழி குடும்பம் ஆகிய நான்கு வந்து முக்கிய மொழி குடும்பமாக இருக்குங்கிறாங்க. இந்தோ ஆரியன், திராவிடன், ஆஸ்ட்ரோ ஆஸ்டிக், சீன திபெத்தியன் இந்த நான்கு மொழி மொழியும் வந்து மொழி குடும்பமாக இருக்குங்கிறாங்க. தமிழ் வந்து மிக பழமையான திராவிட மொழி. தமிழ் மொழி வந்து மிக பழமையான திராவிட மொழி அப்படிங்கிறாங்க. அப்புறம் இந்தியாவில் பேசப்படும் முதல் ஐந்து மொழிகள்னு சொல்லி ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு கணக்கெடுப்புப்படி கொடுத்துருக்காங்க. அதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து எது இருக்குன்னா ஹிந்தி வந்து இருக்குது. நாற்பத்தி மூணு புள்ளி ஆறு மூணு நாற்பத்தி மூணு புள்ளி ஆறு மூணு சதவீதம் வந்து ஹிந்தி இருக்குது. வங்காளம் வந்து எட்டு புள்ளி மூணு இருக்குது. அதுக்கப்புறம் வந்து மராத்தி தான் வரும். நீங்களே பாருங்கள் வேல்யூவில் ஏழு புள்ளி ஜீரோ நைன். ஓகேவா, ஏழு புள்ளி ஜீரோ ஒன்பது பர்சன்டேஜ் வந்து இருக்குது. அதுக்கப்புறம் தான் தெலுங்கு வந்து வரும். ஓகேவா, தெலுங்கு வந்து ஆறு புள்ளி ஒன்பது மூணு, தமிழ் வந்து அஞ்சு புள்ளி எட்டு ஒன்பது. தமிழ் வந்து எத்தனாவது இடத்துல இருக்குது பாருங்கள், அஞ்சாவது இடத்துல இருக்குது. ஓகேவா, இதை வந்து வேல்யூ கேட்காங்களா என்னங்கிறது வந்து நம்ம சொல்ல முடியாது. ஆனால் இப்போ வர்ற கொஸ்டின்ஸ் படி ஆர்டர் வந்து மொழிகள் வந்து எதெல்லாம் ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டில் இருக்குது அப்படிங்கிற ஆர்டர் படுத்த சொல்லலாம். ஓகேவா, அப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு ஞாபகத்தில் வச்சுக்கணும். ஃபஸ்ட்டு வந்து ஹிந்தி, ரெண்டாவது வங்காளம், மூணாவது மராத்தி, நாலாவது தெலுங்கு, அஞ்சாவது தமிழ். ஓகேவா, அதே மாதிரி ஐந்தாவது மொழியாக வந்து பேசுகிற மொழி என்னென்ன மொழி கூட நம்ம கேட்கலாம். ஏன்னா நம்ம மொழி தமிழ்நாட்டில் இருக்கிறோம், அதனால் தமிழ் கூட கேட்கலாம். ஓகேவா, பர்சன்டேஜின்னு பார்த்தா நாற்பத்தி மூணு புள்ளி, அதை மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கலாம். புள்ளிக்கு அப்புறம் உள்ளதெல்லாம் வேண்டாம். நாற்பத்தி மூணு எட்டு ஏழு ஆறு அஞ்சு, லாஸ்ட்டில் உள்ளதெல்லாம் ஈஸி. எட்டு ஏழு ஆறு அஞ்சு, மேலே உள்ளது மட்டும் நாற்பத்தி மூணு. வரலாற்று ரீதியாக இந்தியாவுக்கு வணிகம் செய்வதற்காக வருகை தந்தவர் யாரெல்லாம்னு கொடுத்துருக்காங்க. போர்ச்சுகீசியர்கள், டச்சுக்காரர்கள், ஆங்கிலேயர்கள், டேனியர்கள் மற்றும் பிரெஞ்சுக்காரர்கள் ஆகியோர் இந்தியாவிலேயே தங்கி இருந்ததால் மக்களின் மொழி மற்றும் பண்பாடுகள் மீது பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தினர். மோ யார் ஃபஸ்ட்டு வந்தாங்கன்னா போர்ச்சுகீசியர்கள், சரிங்களா? எல்லா இடத்த போர்ச்சுகீசியர்கள், டச்சுக்காரர்கள், ஆங்கிலேயர்கள், டேனியர்கள், அப்புறம் வந்து பிரெஞ்சுக்காரர்கள். இதில் வந்து எல்லாத்துலேயும் ஃபஸ்ட் லெட்டர் வந்து ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. போ, ஓகேவா? ட போடா, டேவும் ஆவும் சேர்த்தா என்ன ஆகும்? டான் ஆகும். போடா டேனி, அப்புறம் வந்து போடா டேனின்னு சொல்கிறோம். அவன் வந்து ஒரு பிரெஞ்சுக்காரர். இது வெறும் ஷார்ட்கட் தான், வேறு எதுவும் கற்பனை பண்ண வேண்டாம். ஓகேவா? போடா டேனி, அவன் வந்து ஒரு பிரெஞ்சுக்காரர் அப்படின்னு வச்சுக்கோங்க. இல்லைனா வே போடா டேனி, அவர் வந்து கார் வச்சுருக்காங்க கூட ஞாபகத்தில் வச்சுக்கலாம். ஓகேவா? அந்த காருங்கிறது வந்து டச்சுக்காரர்லேயும் வரும். ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழில் வந்து இந்தியா வந்து சுதந்திரம் பெறுவதற்கு முன்னர் ஏறத்தாழ முந்நூறு ஆண்டுகள் ஆங்கிலேயர் ஆட்சியின் கீழே வந்து இருந்திருக்குங்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழில் வந்து இந்தியா வந்து சுதந்திரம் பெற்றது. ஓகேவா? அதுக்கு முன்னால் முந்நூறு வருஷம் வந்து எத்தனை ஆண்டுகள் நம்ம ஆங்கிலேயர் கீழே வந்து அடிமையாக இருந்திருக்கோம்னா முந்நூறு வருஷம். அதேமாரி இந்தியா எத்தனை வருஷம் பழமையானதுன்னு சொல்லி ஆன்சர் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா?
இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் எட்டாவது அட்டவணைப்படி இருபத்தி ரெண்டு மொழிகள் அலுவலக மொழிகளாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி, அதாவது எட்டாவது அட்டவணைப்படி இருபத்தி ரெண்டு மொழிகள் வந்து அலுவலக மொழிகளாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. இப்போ தமிழ் வந்து எப்போ வந்து செம்மொழியாக வந்து அங்கீகரித்தாங்கன்னா ரெண்டாயிரத்தி நாலு. தமிழ் வந்து ரெண்டாயிரத்தி நாலு. அதுக்கப்புறம் வந்து சமஸ்கிருதம் சமஸ்கிருதம் வந்து ரெண்டாயிரத்தி ஐந்து. சமஸ்கிருதம் வந்து ரெண்டாயிரத்தி ஐந்து. ரெண்டாயிரத்தி எட்டில் வந்து தெலுங்கு கன்னடம். ரெண்டாயிரத்தி எட்டில் வந்து தெலுங்கு கன்னடம். மலையாளம் வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு. மலையாளம் வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு. ஒரியா வந்து ரெண்டாயிரத்தி பதினாலு. பதினாறு கிடையாது, நாலு, ஃபோர். ஓகேவா? ஓகேவா? இதை வந்து எப்படி ஞாபகத்தில் வச்சுக்கலான்னா, தமிழ் தமிழில் வந்து தமிழ்நாட்டுக்காரங்க வந்து நாலு நாலு பேரை நாலு விதமாக பேசினாலும் கண்டுக்கவே மாட்டாங்க. ஓகேவா? தமிழ்நாட்டுக்காரங்க நாலு பேர் நாலு விதமாக பேசினாலும் கண்டுக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் யார் எப்படின்னு, அவங்களுக்கு தெரியுங்களா, அவங்களோட கேரக்டர் அவங்களுக்கு தெரியும் அப்படின்னு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து சமஸ்கிருதம். சமாதானம் பேசுறதுக்கு குறைஞ்சது அஞ்சு பேராவது வேணும். ஒரு ப்ராப்ளம்னு வரும்போது சமாதானம் பேசுறதுக்கு குறைஞ்சது அஞ்சு பேராவது வேணும் அப்படின்னு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் தெலுங்கு கன்னடம் வந்து ரெண்டாயிரத்தி எட்டு. ஓகேவா? தெலுங்குங்கிறத நொங்குன்னு வச்சுக்கோங்க லாஸ்ட்டு. ஓகேவா? நொங்குன்னு வச்சுட்டு நொங்கில் வந்து இது ஒரு இமேஜ் மாதிரியா நீங்களாக கற்பனை பண்ணிக்கணும். ஒரு அந்த நொங்குல வந்து கண் இருக்குப்பா, எட்டு கண் இருக்கிற மாதிரி இருக்குது, வித்தியாசமாக இருக்குப்பா, இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லைப்பா அப்படின்னு மாதிரி இருக்குது. ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து மலையாளம். அந்த மலைக்கு போகணுன்னா பதிமூணு ரூபா டிக்கெட் எடுத்தால் தான் அந்த மலையை போய் பார்க்க முடியும். ஓகேவா? அப்படி. அதுக்கப்புறம் ஒரியா ரெண்டாயிரத்தி பதினான்கு. ஒரு பதினாலு வயசு பையன் வந்து ஈஸியாக ஒரு அந்த இதை உடச்சிருதான்ப்பா, ஒரு குச்சியை வந்து ஈஸியாக உடச்சிருதான்ப்பா அப்படிங்கிற மாதிரி ஞாபகத்தில் வச்சுக்கணும். ஓகேவா? இது வெறும் ஷார்ட்கட் தான். இந்த ஷார்ட்கட் வச்சுட்டு நீங்கள் ரெண்டு டைம் கேட்டுட்டு மூணாவது டைம் படிக்கும்போது நீங்களே ஈஸியாக ஆன்சர் பண்ணிடுவீங்க. அந்த ஷார்ட்கட் ஞாபகத்தில் இருக்கணும்னு அவசியம் கிடையாது, உங்களுக்கு ஆன்சர் தான் ஞாபகத்தில் இருக்கணும். ஓகேவா? இதெல்லாம் ஷார்ட்கட்டாங்கிறது யோசிக்கவே கூடாது. நமக்கு தேவை எக்ஸாம் ஹாலில் ஆன்சர் வேணும். ஓகேவா? அதை மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கணும். ஒரு வித்தியாசமாக நம்ம வந்து நம்ம காதில் கேட்கும் போது தான் நமக்கு அது ஈஸியாக வந்து அப்சர்வ் ஆகும். ஒரே மாதிரி எல்லாமே ஷார்ட்கட் வச்சுட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரே மாதிரி இருக்கும்போது இந்த ஷார்ட்கட் ரெண்டுங்கிறதுக்கு வந்து நிறைய ஷார்ட்கட் வச்சுருப்பீங்க. அந்த ரெண்டுங்கிறத யூஸ் பண்ணி அந்த இதை யூஸ் பண்ணும்போது அப்போ இதுக்கு வச்ச ஷார்ட்கட்டா அதுக்கு வச்ச ஷார்ட்கட்டாங்கிறது குழம்பும். அப்போ குழம்பக்கூடாது. அதுக்கு இந்த மாதிரி இது ட்ரிக் தான் யூஸ் பண்ணணும். ஓகேவா? ஓகே. அப்போ வந்து எட்டாவது அட்டவணைப்படி இருபத்தி ரெண்டு மொழிகள் இருக்குது, ஆறு செம்மொழிகள் இருக்குது. தற்போது வந்து ஆறு மொழிகள் செம்மொழிகளாக அறிவிக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிறாங்க. ஓகேவா? இது வரைக்கும் ஒரு ரீகேப் வந்து பார்த்தலாம். ரீகேப் வந்து ஸ்கிப் பண்ணாதீங்கப்பா, ரீகேப் ரொம்ப முக்கியம். ஓகே. அதாவது சமூகம்னா என்ன சொல்லியிருக்காங்க? பொது நலத்துக்காண்டி இணைஞ்சு வாழ்கிற இடத்த சமூகம்னு சொல்கிறாங்க. தங்களோட மேம்பட்ட வாழ்க்கை முறைக்கு இணைஞ்சு வாழ்கிறது வந்து சமுதாயங்கிறாங்க. சமூகத்தின் அடிப்படை அலகு என்னென்னா குடும்பம். இந்தியா ஒரு மத சார்பற்ற நாடு. இந்தியாவில் வந்து என்ன மதம்லாம் இருக்குது? இந்து மதம், இஸ்லாமிய மதம், கிறிஸ்தவ மதம், புத்த மதம், சமண மதம். அது போக சீக்கிய மதமும் ஜொராஷ்டிரிய மதமும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. தோடர் பழங்குடியின மக்கள் வந்து எங்கே இருக்காங்கன்னா நீலகிரியில் வந்து இருக்காங்க.
ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு கணக்கெடுப்பு, சரிங்களா? அதுக்கப்புறம் உள்ள பாக்ஸ் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று, ஓகேவா? ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி பதினொன்று குழப்பிடக்கூடாது. ரெண்டாயிரத்தி ஒன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பு படி நூற்றி இருபத்தி ரெண்டு வந்து முக்கிய மொழியாக இருக்குது. ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது வந்து பிற மொழிகளாக இருக்குது. ஓகேவா? நான்கு முக்கிய மொழி குடும்பம் என்னதெல்லாம்? Indo Aryan, Dravidian, Austro Austric, சீன திபெத்தியன். இது நான்கு வந்து முக்கிய மொழி குடும்பமாக இருக்குது. இந்தியாவில் பேசப்படும் முதல் ஐந்து மொழிகள் என்னதெல்லாம்? ஹிந்தி, வங்காளம், மராத்தி வந்ததுக்கப்புறம் தான் தெலுங்கு வரும். ஓகேவா? ஞாபகத்தில் வச்சுக்கணும். மராத்தி, தெலுங்கு, தமிழ். போர்ச்சுகீசியர்கள், டச்சுக்காரர்கள், ஆங்கிலேயர்கள், டேனியர்கள், பிரெஞ்சுக்காரர்கள். ஓகேவா? இப்படி தான் இந்த ஆர்டரில் தான் வந்து வந்தாங்க. இது ஆல்ரெடி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரில் கேட்டிருக்காங்க, ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழில் வந்து இந்தியா சுதந்திரம் பெறுவதற்கு வந்து முன் சுதந்திரம் பெறுவதற்கு முன்னர் முந்நூறு ஆண்டுகள் வந்து ஆங்கில ஆட்சியின் கீழ் இருந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழில் சுதந்திரம் அடைவதற்கு முந்நூறு ஆண்டுக்கு முன்னாலே ஆங்கில ஆட்சி முந்நூறு வருஷம் நம்ம வந்து இருந்திருக்கோம், அடிமையாக இருந்திருக்கோம். எட்டாவது அட்டவணைப்படி, அதாவது இந்திய அரசியலமைப்பு கான்ஸ்டியூஷன் எட்டாவது அட்டவணைப்படி இருபத்தி ரெண்டு மொழிகள் வந்து அலுவலக மொழிகளாக இருக்குது. தற்போது வந்து ஆறு மொழிகள் வந்து செம்மொழிகளாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அதில் வந்து தமிழ் வந்து என்னென்னா ரெண்டாயிரத்தி நான்கு, தமிழ் வந்து ரெண்டாயிரத்தி நான்கு, சமஸ்கிருதம் வந்து ரெண்டாயிரத்தி ஐந்து, தெலுங்கு கன்னடம் வந்து ரெண்டாயிரத்தி எட்டு, மலையாளம் வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு, ஒரியா வந்து ரெண்டாயிரத்தி பதினான்கு. ஓகேவா? நெக்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்கன்னா பண்பாட்டு பன்முகத்தன்மை. மக்களின் மொழி, உடை, உணவு முறை, மதம், சமூக பழக்க வழக்கங்கள், இசை, கலை, கட்டிடக்கலை இந்த பாரம்பரியத்தை குறிக்குது. இது எல்லாமே என்ன சொல்கிறாங்கன்னா வேறுபாடாக இருந்தாலும் அவங்க ஒற்றுமையாக இருக்கிறத வந்து சொல்கிறாங்க. ஓகேவா? ஒரு குறிப்பிட்ட மக்களின் பண்பாடு அவர்கள் சமூக நடத்தையிலும் மற்றும் சமூக தொடர்பிலும் வெளிப்படுகிறது. இது சமூக வடிவமைப்புகளால் முன்னிறுத்தப்படும் குழு அடையாளத்தின் வளர்ச்சி நிலையாகும். மேலும் இவை ஒரு குழுவுக்கு மட்டுமே தனித்த அடையாளங்கள். ஒரு குழுவுக்குன்னு தனித்தனி அடையாளங்கள், பண்பாட்டு வழக்கங்கள் எல்லாம் இருக்குது. ஆனால் அதே மீறி நம்ம வந்து ஒற்றுமையாக இருக்கிறோங்கிறாங்க. புனித தாமஸ் தேவாலயம் வந்து எங்கே இருக்குன்னா சென்னையில் வந்து இருக்குது. ஓகேவா? இந்தியாவில் வந்து இருபத்தெட்டு மாநிலங்களும் எட்டு யூனியன் பிரதேசங்களும் இருக்குது. இந்தியாவில் வந்து இருபத்தெட்டு மாநிலங்களும் எட்டு யூனியன் பிரதேசங்கள் வந்து இருக்குது. ஒரு பாக்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இந்திய தொல்லியல் துறை இதுவரை கண்டுபிடிக்கப்பட்ட கல்வெட்டில் வந்து அறுபது ப சதவீதம் வந்து எங்கே கண்டுபிடிக்கப்பட்டனா தமிழ்நாட்டில் தான் கண்டுபிடிச்சிருக்காங்களாமா. அந்த தா அதில் வந்து பெரும்பாலானவை வந்து என்ன லாங்குவேஜில் இருந்திருக்குன்னா தமிழ் லாங்குவேஜில் தான் வந்து இருந்திருக்கு அப்படிங்கிறாங்க. இந்தியாவில் புகழ்பெற்ற நடனங்கள் மற்றும் இசைகள். இந்திய நடனங்கள் மூலம் நமது உயர்ந்த பண்பாடு வந்து வெளிப்படுகிறது. ஓகேவா? இந்திய நடனத்தின் மூலம் நம்ம உயர்ந்த பண்பாடு வெளிப்படுகிறது அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி இசையும் நடனம் ஒன்றோடு ஒன்று இணைந்தது. இசையும் நடனமும் ஒன்றோடு ஒன்று இணைந்தது அப்படிங்கிறாங்க. இந்தியாவில் பல்வேறு வகையான இசை வடிவங்கள் பின்பற்றப்படுகின்றன. அதாவது என்னென்னா இந்துஸ்தானி இசை, கர்நாடக இசை, தமிழ் செவ்வியல் இசை, நாட்டுப்புற இசை, லாவணி இசை மற்றும் கஜல் இசை. இது எல்லாமே இந்தியாவில் வந்து ஃபாலோ பண்ணுற இசைகள். ஓகேவா?
இதை வந்து எப்படி ஞாபகத்தில் வச்சுக்கோங்கன்னா, இந்து, கஜல், லாவணி அப்படிங்கிற ஒரு மூணு பொண்ணுங்க இருக்குன்னு வச்சுக்கோ. இந்து, கஜல், லாவணி. ஓகேவா? ஒருத்தர் பாட்டு பாடுறா, ஒருத்தர் மியூசிக் வாசிக்கா, ஒருத்தர் வந்து அதை வந்து இன்னும் கொஞ்சம் மியூசிக் வாசிக்க. ஒரு மூணு பேராக தேவையில்ல. இந்து, கஜல், லாவணி மூணு பேர் கர்நாடக இசையும் கற்றுக்குறாங்க, தமிழ் செவ்வியல் இசையும் கற்றுக்கிட்டு நாட்டில் வந்து நிகழ்த்துறாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகத்தில் வச்சுக்கணும். ஓகேவா? ஓகே, இது வரைக்கும் ரீகேப் வந்து பார்த்துடலாம். புனித தாமஸ் தேவாலயம் எங்கே இருக்குன்னா சென்னையில் இருக்குது. இந்தியாவில் வந்து இருபத்தெட்டு மாநிலங்களும் எட்டு யூனியன் பிரதேசங்களும் இருக்குது. இந்திய தொழில்துறை இதுவரை கண்டுபிடிக்கப்பட்ட கல்வெட்டில் வந்து அறுபது பர்சன்டேஜ் தமிழ்நாட்டில் தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதில் வந்து பெரும்பான்மை வந்து தமிழ் லாங்குவேஜில் இருக்குது. இந்திய நடனங்கள் மூலம் நமது உயர்ந்த பண்பாடு வந்து வெளிப்படுதுங்கிறாங்க. இசையும் நடனமும் ஒன்றோடு ஒன்று இணைந்ததுங்கிறாங்க. இசையும் நடனமும் ஒன்றோடு ஒன்று இணைந்ததுங்கிறாங்க. இந்துஸ்தானி இசை, கர்நாடக இசை, தமிழ் செவ்வியல் இசை, நாட்டுப்புற இசை, லாவணி இசை மற்றும் கஜல் இசை இதெல்லாம் இந்தியாவில் வந்து இசை வடிவங்கள், பின்பற்றப்படுகின்ற இசை வடிவங்கள். ஓகேவா? நெக்ஸ்ட் பேஜ் பார்த்துட்டு இதை வந்து பார்ப்போம். ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து என்னென்னா தேசிய விழாக்கள். தேசிய விழாக்கள் என்னெல்லாம் இருக்குன்னா சுதந்திர தினம், குடியரசு தினம், காந்தி ஜெயந்தி, இது எல்லாமே தேசிய விழாக்கள். இந்தியா வேற்றுமையில் ஒற்றுமை உள்ள நாடாக விளங்குகிறது. இந்தியா வந்து வேற்றுமையில் ஒற்றுமை உள்ள நாடாக விளங்குகிறது. இந்த சொற்றொடரானது யார் சொல்லியிருக்காருன்னா ஜவஹர்லால் நேரு. அவர் யாருன்னா சுதந்திர இந்தியாவின் முதல் பிரதமர். ஸோ நான் இந்தியா வந்து சுதந்திரம் அடைஞ்சதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு பிரதமர் யாருன்னு கேட்டால் ஜவஹர்லால் நேரு தான். அவங்க தான் வேற்றுமையில் ஒற்றுமை, அதாவது இந்தியா வந்து வேற்றுமையில் ஒற்றுமை நாடுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது வந்து எந்த நூலில் சொல்லியிருக்காங்கன்னா டிஸ்கவரி ஆஃப் இந்தியா என்ற நூலில் வந்து சொல்லியிருக்காங்க. பாக்ஸ் கொஸ்டின் நல்லா தெளிவாக பார்த்துக்கோங்க. ஓகேவா? இந்தியா பல்வேறு இன மக்கள் காணப்படுவது, இந்தியாவில் வந்து பல்வேறு இனப்பட்ட மக்கள் வந்து காணப்படுவதனால இந்தியாவை வந்து இனங்களின் அருங்காட்சியகம் அப்படின்னு சொன்னது வந்து யாருன்னா விஏ ஸ்மித். ஓகேவா? வரலாற்று ஆசிரியர் வந்து விஏ ஸ்மித் வந்து சொல்லியிருக்காங்க. அவ்வளோதான், பாடம் முடிஞ்சுது. அந்த இந்த இது மட்டும் பார்க்கணும். ஓகேவா?